ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, நான் நேற்று வந்து மார்க்கெட் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதோட நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான். வாங்க பார்க்கலாம். ஆனால் நான் வெட்டியாக எந்த செலவும் பண்ணலைங்க. இந்த பொடியெலாம் போட்டு வைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி டப்பா வந்து வாங்கியிருக்கேன். பெயர் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள், மார்க்கரை வச்சு. மிளகு தூள், அப்புறம் இது வந்து க சீரக பொடி, அதுக்கப்புறம் இது பெருசீரக பொடி, பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க, சோம்பு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊரில். அங்கே ஈரோடு சைட்லலாம் சோம்பு சொல்லுவாங்க, நம்ம ஊர் சை திருச்செந்தூர் சைட்லலாம் பெருசீரகம் தான் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மிளகாய் பொடி. இந்த மாதிரி பொடி போடுற டப்பா வந்து வாங்கியிருந்தேன். இந்த இதில் பாப்பாவுக்கு பிஸ்கெட்டு, இதில் வந்து பாப்பாவுக்கு எண்ணெய், பாப்பாவுக்கு எண்ணெய் இல்லை, குழம்புக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய். பாப்பாவுக்கும் யூஸ் பண்ணலாம், தேங்காய் தானே. இது வந்து கர கரம் மசாலா. பாப்பா தாங்க, பாப்பா கொஞ்சம் விளையாடிட்டு இருக்காங்க, கொண்டாங்க. இது வந்து குழம்பு மசாலா. இது வந்து பெரு சீரகம், பெருஞ்சீரகம். இது வந்து சாம்பார் பொடி. ஆ ஆ இது வந்து மஞ்சள் பொடி. அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கினேன்னா, இந்த இவ்வளோ பெரிய ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா ஸ்டாண்டு வாங்கினா அது மேலே வச்சுக்கலாம்ல, அதனால் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அதுக்கப்புறம் இது இந்த இது வெட்டருவா, தேங்காய் திருவி அந்த மாதிரி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரெண்டுமே நான் ஒன்றா கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. இங்கெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குமாமா. பெரிய மரக்கட்டை சைஸில் இருக்குது. எப்படி பேக் பண்ணிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா ஒரு கவர் போட்டு நல்லா பேக் பண்ணுவாங்க. இங்கே எல்லாமே பேக் பண்ணி தான் தருவாங்க மோஸ்ட்லி. பால்னா கூட அதை வந்து நம்ம பேப்பரை வச்சு சுற்றி லப்பர் பேண்ட் போட்டு தருவாங்க பேக்கரியிலலாம். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வித்தியாசமாக இருக்கும், இங்கே இப்படி செய்கிறாங்க அப்படின்னு. ஒவ்வொரு விஷயமும் நல்லாயிருக்கும். நல்லா சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கும் சில பேர் வருவீங்க, திமிரு அது இதுன்னு. தேவை உள்ள பொருள் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா இப்போ இப்போதைக்கு ஒரே ஒரு செலவு தானே இது. டெய்லியுமா வாங்க போகிறோம் இதெல்லாம் இல்லை, ஒரு தடவை வாங்கி வச்சா போதும் இல்லையா? எல்லாமே அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாப்பா வந்து நல்லா விளையாடுறத பார்த்தா நமக்கு ஏதாச்சும் ஒரு கவலை இருந்தால் அவளை பார்த்தா, அவள் விளையாடுறத பார்த்தா, அவள் சிரிக்கிறத பார்த்தா நமக்கு எல்லா கவலையும் போயிடுமா? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வண்டி வாங்கி கொடுத்தேன். அதுக்கும் இங்கே ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, மற்றவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அவள் ஜட்டி போட்டிருக்கா, ஜட்டி போட்டுட்டு தான் விளையாடுறாங்க பாருங்கள். என்ன பண்ணுறீங்கோ? நான் பண்ணுறீங்கோ? கொண்டாங்க கொண்டாங்க, அம்மாட்ட தாங்க, அம்மாட்ட தாங்க. பாருங்க, நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான். கொண்டாங்க, அம்மா கிட்ட தாங்க. சிரிப்பா பாரு, சரியான விளையாட்டு பொண்ணு. ஆ, சின்ன குழந்தைல தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.